ஏம்மா பிரியா,
என்னங்க ஆண்டி?
என்னம்மா உன்னை வெளியில பார்த்தேன் ஆளவே காணா.
நான் வீட்டுக்குள்ள இருக்கப்ப வெளியில பார்த்தா எப்படி தெரிவேன்?
ஐயோ, என்ன காலையில வர்றேன்னு ஒரு வார்த்தை கேட்கவே மாட்டியா பிரியா நீ?
ஆமா ஆண்டி, என்ன பேத்தியோட வந்திருக்கீங்க? அதுவும் காலையில ஆளை காணா, சாயங்காலம் வந்திருக்கீங்க.
அதுதான் பிரியா உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். எங்க வீட்டுக்காரர் என்னை இன்னைக்கு நகை கடைக்கு கூட்டிட்டு போனாரு பிரியா.
ஐயோ, என்கிட்ட சொல்லவே இல்லை பாத்தீங்களா? நேத்தான் வந்து நகை கேட்டீங்க. அப்படியே உங்க வீட்டுக்காருக்கு மனசுல மாறிடுச்சா, நம்ம பொண்டாட்டி போய் அடுத்த வீட்டுல நகை கேக்குறான்ட்டு போய் வாங்கி கொடுத்துட்டாரா?
ஆமா பிரியா, அவர் தான் சொன்னாரு, எங்கேயாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா உன்கிட்ட நகையே இல்லைல, இன்னைக்கு வா உனக்கு முப்பது பவுன்ல நகை வாங்கி தாரேன் அப்படின்னு சொன்னாரு.
முப்பது பவுனா?
ஆ முப்பது பவுனு.
ஆஹ் பரவாயில்லையே, லாட்டரி அடிச்சது மாதிரிதான்.
அதான் என் மரு என் மருமக, நானு, என் வீட்டுக்காரு, என் பையன், என் பேத்தி எல்லாரும் போய் நகை வாங்கிட்டு வந்தோம் எனக்கு.
சரி சரி, போட்டு வந்திருக்கோம் தானே, ஏன் என்கிட்ட எல்லாம் காமிக்க மாட்டீங்களா?
இந்த போட்டு வந்திருக்கேன்ல, இந்த ஒரு செயின் போட்டு வந்திருக்கேன், மித்ததெல்லாம் வீட்டுல இருக்கு. திருடங்க வந்துருவாங்கல்ல, அது வாசிதான் பத்திரமா வீட்டுல வச்சு பூட்டி வச்சுட்டு வந்திருக்கேன் பிரியா.
சரி சரிங்க ஆண்டி, இத சொல்லிக்கிறதுக்கு தான் என் வீட்டுக்கு இவ்வளவு தூரம் தேடி வந்தீங்களா?
என்னம்மா நீ எனக்கு நகையெல்லாம் கொடுத்த, அது கவரிங் நகைய கொடுத்த, நான் தங்க நகை வாங்கியிருக்கேல, அதுதான் உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
என்கிட்ட கவரிங் நகை வாங்கி போட்ட அதிர்ஷ்டம் தான் உங்களுக்கு தங்க நகை சேர்ந்துருக்குது.
அது வாசிதான் நான் வந்தேன் உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு. சரி சரி, நாளையில இருந்து நான் பரதநாட்டியம் கத்துக்கிற போறேன்,
ஆஹ் சொல்லவே இல்ல.
அதான் உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலான்னு வந்தேன். நீ வர்றியா அப்படின்னு கேட்டு போலான்னு வந்தேன்.
இல்ல இல்ல ஆண்டி, நீங்க வேணா போயிட்டு வாங்க. நீங்க ஆடுற இடத்துல வந்து நான் நின்னு அது வாட்டுக்கு பூகம்பம் வந்துருச்சுன்னா என் உயிருக்கு ஆபத்தாயிரும்ல ஆண்டி.
சரி சரி, நான் கிளம்புறேன். உன்கிட்ட நகை வாங்கினது சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, சொல்லிடக்கூடாது சரியா?
நான் சொல்ல மாட்டேன் ஆண்டி, நீங்க இப்பயே முப்பது வீட்டுக்கு சொல்லிட்டு வந்திருப்பீங்களே.
ஐயோ சேச்சே, அப்படிலாம் சொல்லல, நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லையா, அதான் உன்கிட்ட வந்து சொல்லிட்டு போறேன் பிரியா.
சரிங்க ஆண்டி.
சரி வரட்டா?
ம்.
உம்.